ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை வந்துருங்க. மதுரை பாத்திமா காலேஜ் பின்னால் நம்ம அம்மன் ரெஸ்டாரண்ட் வந்துருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் யார் கூடதுன்னா ஆக்டர் சூரிய இருக்கார் இல்லையா, அண்ணனோட கூட இருந்தாங்க. அவங்களோட கிளை ஒரு 7-8 இருக்குங்க. அது எல்லா கடைக்கும் நான் போயிருக்கேன், ஒரு சில கடைக்கு தான் போனதில்லை. இந்த கிளைக்கு நான் அடிக்கடி வருவேன் இந்த கடைக்கு. ஆனால் சூப்பராக இருக்குங்க எல்லாமே. இது முக்கியமான ஒரு வேண்டுகோளுங்க. நான் அப்லோடு போடுற வீடியோ எந்த ஒரு கடையுமே அதாவது கொஞ்சம் சுத்தமாக நல்லா கடையாக தான் போடுவேன் வழியே யார்ட்டையும் ஸ்பான்சருக்கான்னு நான் போனது இல்லைங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது வந்து நான் போட்டால் அதை சாப்பிட்றவங்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கான்னு நான் போடுவேன். மற்றபடி எதுவும் ப்ரமோஷன் வீடியோ எதுவுமே கிடையாதுங்க. நன்றி மக்களே. அடுத்து பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே லஞ்சு டைம் கரெக்டாக சரி தயிரோட கொடுத்தாங்க. தயிரோட எப்படின்னு கேட்டால் சூப்பராக இருக்குங்க, நல்லாவே இருக்குது. சரி சாப்பிட்டாச்சுங்க. அடுத்து என்ன இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம். அம்மன் ஸ்பெஷல் பிரியாணிங்கண்ணே நல்லா இருக்கும், சாப்பிட்டு வைக்கலான்னு அண்ணன் சொன்னார். சரி கொண்டாங்க ரெண்டு சொல்லியாச்சுங்க. மாப்பிள்ளையும் சாப்பிட்டு அம்மன் ஸ்பெஷல் எப்படியும் இருக்க மாப்பிள்ளை இருக்கேன்னு நல்லா இருக்கு மாமான்ட்டான். சரி ரைட்டு அப்படின்னு நானும் சாப்பிட ட்ரை பண்ண ஆரம்பிச்சேங்க. சரி ரைட்டு சாப்பிடணும்னு நானும் சாப்பிட்டேங்க. அவர் சொன்னதோட சூப்பராக இருந்துங்க. உள்ள காளான், முந்திரி, பனி எல்லாமே சூப்பராக இருந்துங்க, நல்லா இருந்துங்க, சூப்பராக இருந்து நானும் சாப்பிட்டேங்க. சாப்பிட்ட வழியே வெளியே வந்தாச்சுங்க. அண்ணன் டிவி போட்டுட்டு இருந்தாருங்க. அப்போ மாப்பிள்ளை நமக்கு ஒரு காப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். ரைட்டு அண்ணன் காப்பி போட்டு கொடுத்தாருங்க. காப்பிலாம் சூப்பராக போட்டாங்க. காப்பி ஃபில்டர் காப்பி தாங்க, சூப்பராக இருந்துச்சு. கூட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஏன்னா க்ரௌடு வேறு அதிகமாக இருக்கலாம், என்னால் ஃபுல் வீடியோலாம் எடுக்க முடியலங்க. ஏன்னா முடிஞ்ச வீடியோ தான் நான் எடுத்துருக்கிறேன். சரி காப்பி வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. காப்பி பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நல்லா மெயின்டெனன்ஸ் நீட்டாக தாங்க பண்ணாங்க. உங்களை ஸ்டாஃபும் சரி எல்லாருமே சரி மெயின்டெனன்ஸ் நீட்டாக இருக்கும். ரேட்டுமே கம்மியாக தாங்க இருக்குது. தரம் சூப்பருங்க, தரம் நீட்டாக இருக்க வச்சுருக்காங்களா, எல்லாமே நீட்டாக இருக்குது, சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. அடிக்கடி எல்லாமே பண்ணிக்கிட்டு எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி முத கொண்டு எல்லாமே சுத்தமாக வச்சுருப்பாங்க. மாப்பிள்ளை பணியாரம் வேண்டாம் வாங்கி கொடுத்தாச்சுங்க. பணியாரம் பாருங்க எப்படிங்க வாழையில வச்சு தான் கொடுக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நெய் பணியாரம், நெய் போலி எல்லாமே இருக்குங்க. இங்கே ஒரு வடைக்கு முத கொண்டு சட்னி தான் கொடுப்பாங்க. சட்னி சாம்பார் ஃப்ரீ தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமௌண்ட்டுமே நம்ம ரொம்பலாம் கிடையாது. ரேட் நார்மலாக என்ன கடை போகிறோம் அந்த ரேட்டு தான் அவங்க வாங்குறாங்க. சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கிட்ட வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் நல்ல வீடியோ மட்டும் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் நல்லா இருந்தால் சொல்லுங்கள் மக்களை. பபாய், நன்றி, வணக்கம்.